இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தராலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஏசாயா எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மை அவருடைய பிள்ளைகளாக கொடுத்திருக்கிறார். அன்று கர்த்தர் தம்முடைய முகத்தை யூதாவின் புத்திரருக்கு மறைத்தார். காரணம், அவர்கள் கர்த்தரை நம்பாமல் போனார்கள். அவருடைய ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் தெய்வீக பராமரிப்பையும் மறுத்து விலகி சென்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஏசாயா தன்னுடைய நிலைமையை தெரியப்படுத்துகிறார். தான் கர்த்தருக்காக காத்திருந்து அவரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர் என்று எதிர்பார்க்கின்றார். இன்று இந்த உலகத்தில் நம்மை தேர்ந்தெடுத்து அவருடைய நாமத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். நாம் அவருடையவர்களாய் இருக்கின்றோம். இயேசுவும் அவருடைய பிள்ளைகளுமாகிய நாம் இந்த உலகத்தில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கின்றோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மாலே நாங்கள் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.